7 மணி நேரம் தாமதமாக விஜய் வந்ததால் நெரிசல் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்கிறாரு. இவர் பாருங்க, உரிய நடவடிக்கை எடுக்காததே துயரத்துக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. உரிய நடவடிக்கை எடுக்காததே துயரத்திற்கு காரணம். சரி, உரிய நடவடிக்கை எடுக்காததே துயரத்துக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. கரூர் விவகாரத்தில் காரசார விவாதம், சட்டசபையில் கூச்சல் குழப்பம். சென்னை, அக்டோபர் 16. சரி, அது இன்றைக்கி வருமா? அப்புறம் இங்கே பாருங்க, போர் விமானங்கள் கூட்டு பயிற்சி. போர் விமானங்கள் கூட்டு பயிற்சி. யாரை அடிச்சு நவுத்த போகிறாங்கன்னு தெரில. பட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பயிற்சி இந்திய பெருங்கடல் பகுதியில் இங்கிலாந்து கடற்படையின் F-35B போர் விமானத்துடன் இந்திய விமானப்படையின் சுகோய் 30 MKI Jaguar உள்ளிட்ட போர் விமானங்கள் கூட்டு பயிற்சியில் எடுக்கப்பட்ட காட்சி. யாரை காலி பண்ணுறதுக்கு, எந்த நாட்டை காலி பண்ணுறதுக்கு பயிற்சி பண்ணுறாங்கன்னு தெரியல. சரி, அதை விடுங்க. ஒரு மருந்த மருந்து இதெல்லாம் பிரச்சனைங்க தான். இனிமேல் 2026, இதுக்கு மேலே எல்லாமே அழிவு தான். இனிமேல் டோட்டலாக அழிவு தான். தினம் தினம் அழிவு தான். எனக்கு கொஞ்சம் நஞ்சமாயா பாவம் நடந்துருக்குது இது காலங்காலமாக காலங்காலமாக 3000, 4000, 5000 ஆண்டுகளாகவே இயேசுநாதர் பிறக்கிறதுக்கு முன்னால் இருந்தே பாவங்கள் அதிகரித்து போய் நாசமாகி, ஆனால் இந்த ஒரு 50 ஆண்டுகள், ஆமாம், இந்த சினிமாலாம் சினிமா அழியணும், சினிமா மொத்தமாக அழியணும். சினிமாக்காரனுங்கெல்லாம் துடிக்க துடிக்க சாவணும். அவனுங்கெல்லாம் மனுஷனே கிடையாது. ஏன்னா அவனுங்க பிள்ளைங்களும் அதை அந்த படத்தை பார்க்குது, பொண்ணு பார்க்குது, பையன் பார்க்குறான். அவனும் கெட்டு குடிக்க ஆக போகும் தெரிஞ்சும் அதை செய்கிறான். சரி விடுங்க, அரசியல் பணம் விளையாடுது, அரசியல்வாதிகள் பணம், பிளாக் பணம், ட்ரஸ்ட்டிலேருந்து பணம் வருது, எல்லாம் பண்ணுறான். சரி விடு. அருமையான ஒரு படம் நேற்று நான் பார்த்தேன் யூடியூப்பில், சரக்குன்னு பேர், மன்சூர் அலிகான். நான் அவர் கூட வேலை செஞ்சுருக்கேன். சிந்துபாத்துன்னு ஒரு படம், இப்போ இல்லை, பாலு ஆனந்த் டைரக்ட் பண்ண. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்கிறேன். நான் சின்ன பிள்ளையாருன்னா பார்த்துங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக ஒரு 30 நாள் அந்த சிந்துபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அதுதான் மன்சூர் அலிகான் தான் ஹீரோ. மிக அற்புதமான ஒரு படம் சரக்கு. 90% வந்து சென்சாரில் கட் பண்ணிட்டு தான் சொன்னாங்க. கட் பண்ண அந்த யூடியூப்பில் தான் பார்த்தேன், நேற்று தான் பார்த்தேன் அது கூட. அதுவும் அப்புறம் இன்னொரு நிகழ்ச்சி, ஒரு யாரோ ஒரு சாமியார் வந்து அந்த காவியில் இதை இப்படி கட்டின்னு இருக்கலாம். யாரோ ஒரு இலங்கை ஒருத்தர் இருக்கார், ஒருத்தர் பேசுகிறாரு. அவன் ஏதோ ஹிந்திலேயே ஏதோ ஒரு பாஷையில் பேசுகிறான். அந்த சாமியார் தமிழனை ஒவ்வொருவனாய் வீடு தேடி தேடி போய் கொள்ளுவேன்றான். யார் அந்த சாமியார் மாதிரி ஒருத்தன் இருக்கிறான். அவன் என்ன ஏழவோ, அவன் பாஷையும் புரியல, அவனும் புரியல. இவர் அதை போட்டு காட்டுறாரு. தமிழ்நாடு இதை பார்த்துக்கிட்டு சும்மா தான் இருக்குது. தமிழனை வீடு வீடாக சென்று ஒவ்வொருவனையும் கொல்லுவேன்றான் அந்த சாமியார். யாருன்னு தெரியல, போய் பாருங்கள் வீடியோவில்.